இன்னும் நமக்கு 48 கிலோமீட்டர் தாங்க இருக்கு. போயிடலாங்க. இன்னொரு 1 ஹவரில் கோயிலுக்கு போய் ரீச் ஆயிடலாம். இதில் பஸ்ஸுக்காரங்க தாறுமாறாக ஓட்டுறாங்க சாமி. கவர்மெண்ட் பஸ் கூட பரவாயில்ல, ப்ரைவேட் பஸ்ஸு பங்கம் பண்ணுறாங்க. சும்மா சொல்ல சொல்ல படுத்து படுத்து ஓட்டிட்டு போகிற மாதிரி போகிறாங்க. டூ வீலருக்கே தப்பு கொடுப்பாங்க போல. ஓ, பின்னாடி ஒரு பஸ்ஸு அழுத்தி பிடிச்சி வர்றாப்புல. அதுக்கு முன்னாடி நம்ம போயிடணும், இல்லைன்னா அவங்க சைடு தர மாட்டாங்க. பெருந்துறை வந்துட்டாங்க. இந்த ரோடு பாருங்க, சூப்பராக இருக்கு. Perundurai to Rasipuram. Perundurai to Rasipuram road சூப்பராக இருக்குங்க. இன்னும் நமக்கு இன்னும் 29 கிலோமீட்டர் இருக்கு. ஃபுல்லாக ஒன் வே தான். சூப்பராக இருக்கு ரோடு. இப்போதான் போட்டிருப்பாங்க போல. எப்படின்னு ஒரு 40 1 ஹவரில் போய் சேர்ந்துடலாங்க கோயிலுக்கு. இந்த ரோடு பாருங்க, சூப்பராக இருக்கு. Perundurai to Rasipuram. Perundurai to Rasipuram road சூப்பராக இருக்குங்க. இன்னும் நமக்கு இன்னும் 29 கிலோமீட்டர் இருக்கு. ஃபுல்லாக ஒன் வே தான். சூப்பராக இருக்கு ரோடு. இப்போதான் போட்டிருப்பாங்க போல. எப்படின்னு ஒரு 40 1 ஹவரில் போய் சேர்ந்துடலாங்க கோயிலுக்கு. நல்லா இருக்கு ரோடு. இன்னைக்கு கிளைமேட் நல்லா இருக்கு, அது ஒரு முக்கியமான விஷயம். ஓவரா வெயில் இல்லை, வெயிலே இல்லை சுத்தமாக. கொஞ்சம் மழை மோடமாகவே இருக்கு. திருச்செங்கோடு 24 கிலோமீட்டரு, காங்கயம் 41 கிலோமீட்டர் ரைட் எடுத்தா ஈரோடு நகரம் 7 கிலோமீட்டர். நகரமெல்லாம் வேண்டாம் நமக்கு, நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். இதுவே கொஞ்சம் டவுன் போல தான் இருக்குது. ஓ, அந்த ரோடு அதோட முடிஞ்சு போச்சுங்க. சிங்கிள் ரோடு வந்துருச்சு. எவ்வளோ நேரம் டபுள் ரோடில் போயிட்டு இருந்தோம், இப்போ single road. Okay, no problem. Road நல்லா இருந்தால் சரி.
வந்துட்டேங்க திருச்செங்கோடு இந்த அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு. ஆப்போசிட் தெரியுதுங்க அந்த மலை, அதான் அந்த கோயில். ஆனால் கூகுள் மேப்பில் நான் 6 கிலோமீட்டர் காட்டுது. ஆனால் மலை தெரியுது. ஒரு வேளை மலை மேலே ரோடு போகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பயங்கரமாக இருக்குங்க. ஃபுல்லாக பாறை தாங்க, மலையே ஃபுல்லாக பாறை தான். ரைட் எடுக்க சொல்லுது. ஓ, மலை மேலேயே ரோடு போகுதுங்க, தெரியுதுங்களா? ஆஹா, இது செமையா இருக்கே. இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். எவ்வளோ மலை மேலே போயிருக்கேன், ஆனால் இது பாறை மேலே போகிற மாதிரி இருக்குதுங்க. எப்படிங்க மலை மேலே இந்த பாறை மேலே ரோடு போட்டாங்க? செமையா இருக்குதுங்க இந்த மலையே. இந்த பாறையெல்லாம் குடஞ்சி குடஞ்சி ரோடு போட்டிருப்பாங்க போல. பார்த்தீங்களா, அந்த சைடு பூரா தெரியுது பாறையில வெட்டி எடுத்த சின்ன சின்ன கல். இந்த ரோடு தான் கொல்லிமலைக்கு போகிற ரோடும் கூட. மலையொட்டியே தான் போயிட்டு இருக்கோம். அதனால தான் இவ்வளோ வண்டி போகுது. எங்கடா இந்த மலை மேலே பூரா இவ்வளோ பேர் வண்டி போகும் பார்த்தேன். இப்போதான் தெரியுது கூகுள் மேப் பார்த்தா. ராசிபுரம் ரோடு தான் போட்டிருக்கு. ஆஹா, எங்கே அந்த மலை ஏறுற ரோடையவே காணோம். இன்னும் அங்கே போகணுமா? இன்னும் 3 கிலோமீட்டர் இருக்குதுங்க கோயிலுக்கு போகிறதுக்கு. இந்த மலையோரத்துல வீடு கட்டிக்கிறாங்க. எங்கே போகிறது? மெயின் ரோடே வந்துருச்சு.
Take the next left onto Approach Rasipuram, Erode Road, Namakkal Main Road.
Main ரோடுக்கே வந்துட்டோம். மலை ஏறுற ரோட்டை காணோம். ஆனால் கூகுள் மேப் இங்கே தான் காட்டுது. என்ன விஷயம் தெரியலையே.
400 meters, sharp left onto Arthanareeswarar Temple Road.
O, Main road வழியாக தாங்க போகுது ரோடு. நான் கூட அங்கே எங்கேயாவது கட்டாயம்னு பார்த்தேன். இல்லை இல்லை, ராசிபுரம் ஹைவே வந்ததுக்கப்புறம் தான் அந்த மலை கோயிலுக்கு ரோடு டச் ஆகுது. அங்கே இருக்கு பாருங்க லெஃப்ட்டு. அந்த லெஃப்ட்டு தேடும்.
Take the next left Onto Arthanareeswarar Hill Temple Road. Continue on Arthanareeswarar Hill Temple Road for 3 kilometers.
நான் சேஞ்ச் இருக்கேண்ணே, சேஞ்ச் இருக்குங்களா? 200 ரூபா. Thanks. Check post இருக்குங்க. மேலே போகிறதுக்கு 2 வீலருக்கு 10 ரூபா, 4 வீலருக்கு 20 ரூபான்னு நினைக்கிறேன். பஸ்ஸு கூட மேலே போகுது. இந்த திருச்செங்கோடு வந்தீங்கன்னா இங்கிருந்து பஸ் இருக்குது மேலே, தைரியமாக வரலாம். ஆனால் 2 வீலர் போகிறது பயங்கரமாக இருக்குது, போகலாம். ஓ செமையாக இருக்குங்க வியூ பாயிண்ட்டு. பாறை பாருங்க, அப்படியே பிச்சு பிச்சு நிற்கிற மாதிரி இருக்குது. ஓக்கமாக்கா நான் என்னமோன்ட்டு இருந்தேங்க, ஆனால் பயங்கரமாக இருக்குதுங்க. ஆஹா, ஆனால் பூரா பாறைங்க, மழையே இல்லை. அப்பா மழைன்னா இந்த மண் கல் ஒன்னு வந்து கல் மட்டும்தான், கல் மலை. ஓகே, இந்த மலையே பூரா பாறை தான். எப்படி ரோடு போட்டிருக்காங்க பாருங்க. இப்போ இந்த கோயிலே ரொம்ப பழமையான கோயில் தாங்க. 2000 வருஷம் பழமையான கோயில்னு நினைக்கிறேன். கோவில் 2 கிலோமீட்டர் ரொம்ப. ஆனால் எங்க ஸ்லிப் ஆனமா ஸ்ட்ரைட்டா பரலவன் தான், எந்த ஒரு தடுப்பும் இல்லை. தடுப்பு போட்டிருக்கலாம். ஓ ஆஹா, செமையா இருக்குதுங்க. எப்படி இத்தனை நாள் இது கண்டுக்காம விட்டேன்? ஐயோ, வியூ பயங்கரமா இருக்குங்க. ஐயோ, எங்க எங்கேயோ பார்த்துட்டு போய் உள்ள சொருவிட்டு போறாங்கப்பா. சுவாமி ஜோலியா முடிஞ்சு போகும். இங்கிருந்து பார்த்தா ஃபுல் வியூ நாமக்கல்ல தெரிய மாட்டிருக்கு அந்த அளவுக்கு. இதுதான் திருச்செங்கோடு டவுனு, அப்படியே தெரியுது. ஆஹா, சூப்பரா இருக்குங்க அந்த ரோடு. எப்படி பாருங்க, லடாக்கே டப்பு கொடுக்கும் போல இது. லடாக்கில் தான் இந்த மாதிரி எண்ட்லயே ரோடு இருக்கு. இங்க ஒரு தலைவர் ரெண்டு பேர் தொட்டி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் எண்டிருந்த ரோடு. கரணம் தவறினால் மரணம், அந்த மாதிரி இருக்கு. அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் இந்த குகையெல்லாம் இருக்குதுங்க. அப்புறம் அந்த காலத்துல ஏதாவது தவம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
You arrive at your destination.
ஓ, வந்துருச்சு வியூ பாயிண்ட் தெரியுது பாருங்க ரோடு. இதுதான் வந்திருக்கு. இப்போ எவ்வளோ பெரிய மலை, செமையா இருக்குதுங்க. ஓ, அங்கே ஒரு மலை கோயில் இருக்கு, அது என்னன்னு தெரியல. போகலாம் வாங்க. கோயில் வந்தாச்சு. பார்க்கிங் எங்கேன்னு தெரியல. ஓ, பஸ் ஸ்டாண்டு.
உங்க உடம்பு முடியாம முடியாம நாங்கள் உங்களையும் தொந்தரவு படுத்தி எல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா.